नमस्कार शेतकरी मित्रांनो जय शेतकरी राजा या युट्यूब चॅनल मध्ये आपले सर्वांचे स्वागत आहे तर आज आपण ह्या व्हिडिओ मध्ये महाराष्ट्रातील तुरीचे बाजार भाव आजचे आतापर्यंत आलेल्या सर्व, बाजा पंतत पूर्वी सर्व बाजार समित्यांचे पण तत्पूर्वी सर्व पिकांचे बाजारभाव शेतीविषयक माहिती शेतीविषयक मार्केट रिपोर्ट तसेच देणेकॉन बघण्यासाठी आजच युट्यूब ह्या चॅनलवर जाऊन जय शेतकरी राजा या युट्यूब चॅनलला सबस्क्राईब करा व्हिडिओला लाईक करा आणि बेलायकॉन बटन नक्कीच दाबा त्यामुळे तुम्हाला नवीन व्हिडिओचे अपडेट लगेचच्या लगेच बघायला मिळतील तसेच कमेंटमध्ये तुमच्या समिती समिती बाजार समितीचे नाव अवश्य टाका कारण काही बाजार समितीचे बाजारभाव हे उशिरा अपडेट होतात मग चला तर जाणून घ्या महाराष्ट्रातील तूर बाजारभाव आज झालेला महाराष्ट्रातील तूर बाजारभाव पहिली बाजार बाजा समिती तुळजापूर तुरी चव्हाण पांढरा आवक पंच्याण्णव क्विंटलची कमीत कमी दर सहा हजार सातशे रुपये क्विंटल சர்வசாரண சாஹ ரூபாய் கவிண்ட்டாஸ்து க்விண்டல் பரடா துரிச்சவன் பண்றா அவக்கடச க்விண்டல் கமித் கமி துபாய் க்விண்டல் சர்வசார சாஹோ ரூபாய் க்விண்டல் ஜாஸ்த் எஷே பன்னாசே க்விண்டல் நாரிசவாண பிடரா அவகே சதவதிசிண்ட கமித் கமத சாஹார சாசே அடசச ரூபாய் கவிண்டல் சர்வசா நோசே தீச ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி தான் சாஹி பாரா ரூபாய் கவிண்டல் கேவரா தூரிசவ்வாண் படரா அவக தீன்சே சத்திய க்விண்டல் कमीत कम दास सहा हजार पाचशे रुपये क्विंटल सर्वसाधारण दस सात हजार रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार तीनशे एक्क्याण्णव रुपये क्विंटल करमाळा तुरीचं वान पांढरा अवघ दोन हजार दोनशे सदुसष्ट क्विंटलची कमीत दर सहा हजार पाचशे रुपये क्विंटल दर सात हजार दोनशे रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार पाचशे एक रुपये क्विंटल शोगाव बोदिगाव तुरीचा वाण पांढरा अवक क्विंटलची कमीत कमी दर सहा हजार आठशे रुपये क्विंटल जास्तीचा दर सहा हजार नऊशे रुपये क्विंटल शोगाव तुरीचा वाण पांढरा अवक एकशे पंचवीस क्विंटलची कमीत दर सहा हजार आठशे रुपये क्विंटल सर्वसाधारण आणि जास्तीचा दर सात हजार रुपये क्विंटल जामखेड तुरीचा वाण पांढरा अवकेचाळीस க்ண்டிங கே கட்டாரண சூப்படாந்த கவிண்ட்டி சம்பாஜி நகர தூரிச்சவான பான்ரா அவ பார்த்தே நவ்வது க்விண்டல் சிங் कमीत कमी दर सहा हजार पाचशे ऐंशी रुपये क्विंटल सर्वसाधारण दर सात हजार एकशे तीस रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार सहाशे एकोणऐंशी रुपये क्विंटल जालना तुरीचं वाहन पांढरा अवघ तीन हजार आठशे पाच क्विंटलची कमीत कमी दर सहा हजार पाचशे रुपये क्विंटल दर सात हजार चारशे पन्नास रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार सातशे एकसष्ट रुपये क्विंटल घाटन तूर लोकल अवघ पंचेचाळीस क्विंटलची கமீ கமிதா சாஹாரோ ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹ ரூபாய் க்விண்டல் ஜாஸ்திச்சர சாஹார தோன்சே ரூபாய் கவிண்டல் மங்களூர்பேட்டூர் தூர்ல அக பெஸ் க்விண்டல் சி கமித் கம்மி தர பார்த்த ஆட்டு ரூபாய் கவிண்டல் சர்வசாரணா சாஹார ஆட்டு ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்சர சாஹோ ரூபாய் கவிண்டல் மங்களுபேட்ட தூர்ல அக்கே க்விண்டல் சி கமித் கம சாஹோ ரூபே க்விண்டல் சர்வசாரசே பன்னாச ரூபே கவிண்டல் ஜாஸ்தா சாஹி தீன்சே வீஸ் ரூபாய் கவிண்டல் துஜாப்பூர் தூர்ல அவுக்கனவ்வது கவிண்டல் கமித் கமதா சாஹார ஆய்வு க்விண்டல் சர்வசாந்த சாஹோ ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி தா சாத்சே பஞ்சர் ரூபாய் க்விண்டல் தோன் கேட்க தூர்லவ் க்விண்டல் கமித் கமா சாஹோ ரூபாய் கவிண்டல் சர்வசா சாஹார பச்சே ரூபய க்விண்டல் ஜாஸ்தா சாஹார ஆய் க்விண்டல் சாந்தபா தூர்ல அவகே பச கவிட்டல் கமித் கமதா சாஹோ ரூபாய் க்விண்டல் சர்வசாந்த சாஹார ஐசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்த் சாசே ரூபாய் க்விண்டல் சாவனே தூரில பஸ்சீஸ் க்விண்டல் ஜி கமித் கமதா சாஹா தீன்சே ரூபாய் க்விண்டல் சர்வசாந்த சாஹா சாசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி தாஹா ஆச ரூபாய் க்விண்டல் மல்பூர் தூர அவகே வீஸ் க்விண்டல் ஜி கம்மி கம்மி துபி க்விண்டல் சர்வசார ஜாஸ்தி ஆம்பர ரூபாய் க்விண்டல் ஜழகா ஜமத அஸிலா தூர அனுசே பஞ்சர் க்விண்டல் ஜிங் கமித் கமிதா சாஹோ ரூபாய் கவிண்டல் சர்வசா அந்த சாஹார பச்சே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தா சாஹ ரூபாய் கவிண்ட்ட பச்சோரா தூரில தீசே க்விண்டல் கமித் கமிதா பார்த்த சாசே பஞ்சி ரூபாய் க்விண்டல் சர்வசா அந்த சாஹி தீன்சேவி சாஹிபார்ட் எஸ்சே க்விண்டல் ஹிங்கணா தூர அபக சாரி க்விண்டல் கமித் கம சாஹார சார்ஷே அக்கா ரூபாய் க்விண்டல் சர்வச சாசே சத்த சாஹார சர்ப்பே க்விண்டல் ஜாஸ்திச்சர ஆட்ட ஹார்ட் க்விண்டல் நாப்பூர் தூர அவக்குத்தர க்விண்டல் கமித் கமதா சாஹோ ரூபாய் க்விண்டல் சர்வச அந்த சாஹார சாசே பன்னாச ரூபே க்விண்டல் ஜாஸ்திச்சர ஆட்ட ஸோ ரூபாய் கவிண்டல் சிங்கல தூர அவக்கே சோழா கவிண்டல் கமித் கமதா சாஹார பசே ரூபாய் கவிண்டல் சர்வச சாஹ ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தா தர சாஹார பார்த்தே ரூபாய் க்விண்டல் அருவி தூர அவுக்கு திரச்ட் க்விண்டல் கமித் தமிதா சாஹோ ரூபே க்விண்டல் சர்வசாண்ட சாஹி ஆய் க்விண்டல் ஜாஸ்திச்சர் சாஹார பஞ்சாவே க்விண்டல் பர்வணி தூர ஆக் எஸ் க்விண்டல் சி கமித் தமிதா சாஹோ ரூபாய் க்விண்டல் சர்வசாண்ட சாஹார பன்னா ரூபாய் க்விண்டல் ஜாஸ்திச்ச சாஹார ரூபே க்விண்டல் यवतमाळ तूर लाल अवघे चाळीस क्विंटलची कमीत कमदास सहा हजार चारशे पाच रुपये क्विंटल सर्वच अंदाज सहा हजार आठशे नव्वद रुपये क्विंटल जास्तीचा दा सात हजार तीनशे पंच्याहत्तर रुपये क्विंटल अमरावती तूर लाल अवघक दोनशे एकोणपन्नास क्विंटलची कमीत कमदास सहा हजार आठशे रुपये क्विंटल सर्वच अंदाज सात हजार पन्नास रुपये क्विंटल जास्तीचा दा सात हजार तीनशे रुपये क्विंटल जालना तूर लाल अवघ एक हजार एकोणनव्वद क्विंटलची கமித் கம சாஹார பாரசே ரூபாய் கவிண்டல் சர்வசா சாஹி தீன்சே பன்னாசே க்விண்டல் ஜாஸ்தி சார் சாஹா சாசே எக்வன் ரூபாய் க்விண்டல் மாணவாத் தூர்லோக்கல் அவகே திரேச்ட க்விண்டல் கமித் கமதா சாஹா சாசே ரூபாய் கவிண்டல் சர்வசா சாஹி நோசே நவ்வெய் கவிண்டல் ஜாத்திச்ச சாஹார பார்த்து ரூபாய் க்விண்டல் கார்த்த தூர்லோக்கல் அவகோன் ஷம்பர் க்விண்டல் கமீ கமதா சாஹா தினசே பஸ்சி ரூபாய் க்விண்டல் சர்வசந்த சாஹா சாரே பஞ்சாவணி ஜாஸ்திச்சர் அடஹ் க்விண்டல் பை தூர லோக்கல் அவகே பஞ்சிஸ் க்விண்டல் கமித் கமதா சாஹா சாசே எக்கிய ரூபாய் க்விண்டல் சர்வசந்த சாஹா நோசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்திச்சர சாஹா சாச ரூபாய் கவிண்டல் பாரி தூர லோக்கல் அவகோன் சாஷே பஞ்சோ க்விண்டல் कमीतकमदास सहा हजार आठशे रुपये क्विंटल सर्वधान दा सात हजार सा एकशे पन्नास रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार तीनशे रुपये क्विंटल तरी होते चौदा जानेवारी दोन हजार पंचवीस आजची महाराष्ट्राचे तुरीचे बाजारभाव आत्तापर्यंत आलेल्या सर्व बाजार समित्यांचे भेटी नवीन नोटसोबत तोपर्यंत नमस्कार बाय आहे